என்ன கருப்பாயி நீ தான் கூப்பிட்டியா? ஆமா ஆமா ரங்கா, அது என்னடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க வீட்டுல ஒரே சத்தமா இருந்தது. நானும் தூங்கவே இல்லை தெரியுமா உங்க வீட்டுல நடந்த சத்தத்துல. என்னமா ஏதோ நினைச்சிட்டு இருந்தா. எதுக்கு உனக்கு மருமகளுக்கு அப்படி சண்டையா? வெடிக்காத்தால் அப்பவே நினைச்சேன். ரெண்டு பேரும் அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உருன்னு உட்காந்துட்டு இருந்தீங்க. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஊருக்குள்ள என்னென்னமோ பேசிட்டு கிடந்தாங்க, அதெல்லாம் நெசமா வராங்க. இவளே எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டு ஊருக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்களா ஊருக்குள்ள. உன்னை பத்தி தெரியாதாடி எனக்கு. யாரங்க மருமகளை பிடிச்சி நீ அடிச்சியா இல்ல மருமக உன்னை பிடிச்சி அடிச்சாளா? ஒரே அழுகாச்சி சத்தமா கேட்டுச்சு. எனக்கு நைட்டே வீட்டுக்கு வரலான்னு தான் தோணுச்சு உங்க வீட்டுக்கு. சரி இந்நேரத்துக்கு எதுக்கு போகணும், வெடி கத்தல பாத்துக்கலாம்னு நினைச்சிட்டு அப்படியே இருந்தேன். என்ற வீட்டுல வெடி வெடி ஜன்னல் திறந்துதான் வச்சிருந்தேன். உங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம் கேட்டுட்டே தான் இருந்தேன். என்ன பண்றது எனக்கே ஒண்ணுமே புரியல. எதுக்கு அழுகுறீங்க, யார் அழுகுறீங்க, பண்ட பாத்திரம் உருத்துற சத்தமெல்லாம் கேக்குது, எதுக்கு அப்படி சண்டை பிடிச்சிக்கிறீங்க? அது ராத்திரி நேரத்துல. இந்த நேரம் பார்த்து உன்ற மகன் வேற இல்லையாம, உன் மகன் இல்லாத நேரத்துல உன்ற மருமகளை பிடிச்சி அடிச்சு போட்டி அப்படி. இவளையெல்லாம் என்னன்னு சொல்றது? ம் ஏண்டி கருப்பாயி, அப்புறம் வெடி வெடி ஜன்னல் திறந்து வச்சுட்டு எங்க வீட்டுல நடக்கிற கூத்தியெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன்னு சொல்றியே. ஒரு எட்டு என்ன ஏதுன்னு வந்து கேட்க வேண்டியது தானே. ரெண்டு மூணு நாள் கழிச்சு இப்ப வந்து கேட்கறா வேறு. அப்பவே எனக்கு தோணுச்சுலங்க. இருந்தாலும் சரி உங்க குடும்ப விவகாரம், நான் மூணாவது மனுஷி வந்து தலையிடக்கூடாது வேறு. அது பட்டப்பகல்னா கூட தெரியாது. ராத்திரி நேரத்துல வந்து எப்படி உன்ற கதவை தட்டுறது, அதை யோசனை பண்ணிட்டு தான் அப்படியே நான் இருந்துட்டேன். ஆமா நல்லா யோசனை பண்ணிட்டு இருந்தேன் நல்லா. ஏண்டி ஏதாவது சத்தம் கேக்குது ஏதாவதுன்னா உடனே வந்து பார்க்கணும். அப்புறம் எதுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறீங்க? கேட்கறா வேற கேள்வியை. நாலு நாள் கழிச்சு வந்துட்டு இனி ஒரு மாசம் கழிச்சு வந்து கேளு போ. நீ மட்டும் அன்னைக்கு வந்திருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும் உனக்கு என்ன சங்கதின்ட்டு. சரி சரி அது விடு. என்ன என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போனீங்களாமா? உன்ற மருமக தான் உன்ற மேல கேஸ் கொடுத்தாலாமா? அப்படியெல்லாம் ஊருக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நெசமாவா? எப்படி நீ வெளியே வந்த? இவளுக்கு ஏத்தத்தை பாரு ஏத்தம், இவளே எல்லாத்தையும் பரப்பி விட்டுட்டு கேட்கறா வேற என்னையவே வந்து. உங்களுக்கெல்லாம் இருடி சொல்றேன் உனக்கு. என்ன ரங்கா நான் மட்டும் கேட்டுட்டே இருக்கிறேன், நீ வாட்டு கம்முன்னு இருக்கிற? ஏ கருப்பாயி உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதாடி? என்ற மருமக எதுக்குடி அப்படியெல்லாம் பண்ண போறா? நானே என்ற மருமகளை தங்க தங்கமா வச்சு தாங்கி பார்த்துட்டு இருக்கிறேன். எங்க ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வருமாமா? ஏய் நாங்களே சண்டை போடுறது, நாங்க வேஸ்ட்கிறதே எப்போ அப்படிதான். ஏன் உனக்கு தெரியாதா? தெரியும், இருந்தாலும் ஒரு சந்தேகத்துக்கு தாண்டி ரங்கா கேட்டேன். இவகிட்ட நம்ம மாத்தி மாத்தி சொல்லணும், அப்பதான் இவ கொஞ்சம் பயந்துட்டு கிடப்பா. இருடி இருடி. ஏ கருப்பாயி அது ஒண்ணு இல்லடி, என்ற வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு ஆவி புரிஞ்சிருச்சுடி, அதனாலதான் அன்னைக்கெல்லாம் அப்படியாச்சு. என்னடி உன்ற வீட்டுக்குள்ள ஆவி பேயெல்லாம் பூந்துருச்சுன்னு இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? பயம் இல்லையா உனக்கு? எனக்கு என்ன பயம், அதெல்லாம் ஒரு பயம் இல்ல. அதெல்லாம் சாமியார் கூட்டிட்டு வந்து அதையெல்லாம் கட்டு போட்டு வச்சாச்சு. இனியெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, இனியெல்லாம் என்ற வீட்டுக்குள்ள வராது. அதெல்லாம் வெளியே குழி தோண்டி புதைச்சி வச்சாச்சு. ஏதோ போட்டு மந்திரக்கட்டு போட்டு வச்சிருக்கிறாரு அந்த சாமியாரு. நீ அவ வீட்டுக்குள்ள போகுதோ என்னமா, ஆனா என்ற வீட்டுக்குள்ள வராதுப்பா நீ. அதனால எனக்கு எந்த ஒரு பிரபாயமும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. ஐயோ என்ன இப்படி சொல்றா? ஏண்டி ரங்கா என்ன இப்படி சொல்ற? வேற உங்க வீட்டுக்கெல்லாம் போகுமா?
ஆமாடி கருப்பாய், அப்படியே அந்த சாமியார் சொன்னார். இனிமேல் என்ற வீட்டுக்குள்ள போகாது, அந்த ரோடு உச்சந்தியில குழி தோண்டி அதெல்லாம் புதைச்சி வச்சுட்டாங்களாமா, அது ஏதோ கட்டு போட்டு வச்சிருக்கிறாராமாங்க. அந்த தெருமுக்குள்ள தான் அது சுத்தி கிடக்கும். அது நீ எந்த பக்கம் வீட்டுக்கு போகுதோ என்ன கிறங்குமோ, எங்கேயோ போய் தொலைட்டு. என்ற வீட்டுக்கு வராம இருந்தா சரி. ஐயோ என்னங்கிறாங்க இப்படி பேசிட்டு இருக்கிறா? ஒருவேளை அது நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு என்ன பண்றது? என்னடி கருப்பாயி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரங்கா, உன்ற வீட்டு விட்டு போனதெல்லாம் சரிதான், நீ என்ன அடுத்த வீட்டுக்கு போற மாதிரி ஏவி விட்டுட்டியாக்கும்? ஏடி கருப்பாயி, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்குதா? நான் என்ன அப்படிப்பட்டவளா? இத்தனை வருஷம் என்னை வாக்குறையே, நான் என்ன அந்த மாதிரி ஆளா? ஏவிய விடுறது, மந்திரம் போட்டு விடுறது, செய்வனை வைக்கிறதெல்லாம் என்ற உழப்பா? ஏண்டி நீ அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற? என்ற வீட்டுல இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் காட்டு ஏதோ சாமியார் கூட்டிட்டு வந்து வெளியே துரத்து விட்டேன், அதுக்கு என்ன என்னை சொல்ற? நான் என்ன பண்ணட்டும்? இல்ல ரங்கா, நீ அப்படிப்பட்ட இல்ல எனக்கு தெரியும், இருந்தாலும் என்னமோ அடுத்த வீட்டு போகும் அப்படி இப்படின்னு எதோ சொல்ற, அதனாலதான் கேட்டறாங்க. என்னமோ கருப்பாயி, அந்த சாமியார் அப்படிதான் சொன்னாரு. சரி சார் விடு, அதெல்லாம் உன்ற வீட்டுக்குள்ள வராது. சரி சரி, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. என்ன ரங்கா இப்படி சொல்ற? சரி நான் வரேன். அப்ப உனக்கு உன்ற மருமகளுக்கு ஒரு சண்டையும் இல்லையில, சமாதானமா தானே இருக்கிறீங்க? அதெல்லாம் நீ கவலைப்படாத கருப்பாயி, எனக்கு என்ற மருமகளுக்கு ஒரு காலத்துலயும் எந்த சண்டையும் வராது, சச்சரவும் வராது. நாங்களும் எப்போ ஒத்துமையா தான் இருக்கோம். அடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, அதெல்லாம் சேர்ந்துதான் இருப்போம். நீ ஒன்றும் व्यசனப்படாத, நீ சீக்கிரமா ஒரு மருமகள் எடுக்கிறதுக்கு வழியை பாரு. ஆ சரிடி ரங்கா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்ற மகனுக்கு பொண்ணு, அது பாரு இன்னும் அமைஞ்சு வர மாட்டேங்குது. சரி சரி நான் வரேன்.
என்னத்த யார் வந்துட்டு போறா?
அதாண்டி அந்த கருப்பாய் தான், அவதான் வந்து கொசலை விசாரிக்கிறா. என்ன உன்ற மருமகளை அடிச்சிட்டே இல்லை நீ அடி வாங்கினியான்னு நக்கலா பேசிட்டு இருக்கிறாடி.
இந்த கிழவி அப்படியே பேசிச்சு, என்னை கூப்பிட்டுக்கலாம்ல, நான் வந்து நல்லா கேட்டு விட்டுருப்பல. ஏங்கத்த
எதுக்குடி சின்ராசு வேற அங்க இருந்தா, அப்புறம் வேற உன்னை கூப்பிட்டுட்டு அதெல்லாம் அவளுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும், அதனால கூப்பிடல. நானும் அதெல்லாம் ரெண்டு மூணு இது சேர்த்து தான் அவளுக்கு போட்டு விட்டுக்கிற பயத்தை காமிச்சிருக்கிறேன். போறா போறா நடுங்கிட்டுதான்.
என்னத்த சொல்லி விட்டீங்க அப்படி?
அதெல்லாம் எனக்கு என்ற மருமகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க வீட்டுல ஆவி பூந்துருச்சு, அந்த சாமியார் வந்து எடுக்க வச்சுட்டு அதை அந்த உச்சந்தியில தான் புதைச்சி வச்சிருக்கிறவைய, இனி என்ற வீட்டுக்குள்ள வராது, நீ வேற யாராவது வீட்டுக்குள்ளதான் போகும், எவ வீட்டுக்குள்ள போனா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சும்மா பேசி விட்டேனா அதுல ஏதோ அவ வீட்டுக்குள்ள வந்துருமோன்னு நினைச்சிட்டு பயந்துட்டு போறான்.
ஐயோ என்னத்த அப்படியே சொன்னீங்க? அந்த கிழவி பேசுறதா இந்த மாதிரி அதுவே உள்ளுக்குள்ள உதறிட்டு தான் கிடக்கும். நீங்க எதுக்கு அதெல்லாம் சொல்லி விட்டீங்க? அப்புறம் பாவம் அதுவும் ராத்திரி நேரம் தூங்காம காவலுக்கு இருந்து போகுது. ஆவி வருமா பேய் வருமா போதம் வருமானு. ஏங்கத்தான் நீங்களும் சும்மாவே இருக்க மாட்டீங்க போங்க. பழிக்கு பழி வாங்குறேன்னு அந்த கிழவி தூங்குறதுக்கெல்லாம் பண்ணி விட்டீங்களாக்கும்.
போடி போடி, அவளையெல்லாம் அப்படிதான் பண்ணி விடுவானு. அவ வாய் வச்சு சும்மா இருந்தாதானே, தேவையில்லாம ஊருக்குள்ள ஏதாவது பொருளை கிளப்பிட்டே இருக்கிறது. நம்மள மட்டும் இல்ல, அவ எல்லாத்தையும் இந்த மாதிரி தான் பேசிட்டு கிடப்பா. இருக்கட்டும் இருக்கட்டும், அவ கொஞ்ச நாளைக்கு அப்படியே அலமோதி கிடக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் விடு. அம்மா சென்றாசிங்க.
சரிம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். அம்மா யார் வந்தாங்க? யார்கிட்டயே பேசிட்டு இருந்தீங்க?
அதுவாடா, அதான் அந்த பக்கத்து வீட்டு கருப்பாய் தாண்டா, அவதான் சும்மா ஏதோ வந்து ஏதோ கேட்டுட்டு போறான். சரி சரி, நீ என்ன கிளம்புறியா இன்னைக்கு வேலைக்கு?
ஆமா, இன்னைக்கு போகணுமா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரி சின்ராசு, சாப்பிட்டே இல்லையா?
ஆ அதெல்லாம் நானும் ரெண்டு இட்லி சாப்பிட்டேம்மா. நானே எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டேன். சரி உங்களை தான் பார்த்தேன், நீங்க யார்கிட்டயும் பேசிட்டு இருந்தீங்களா? இவளும் நல்லா தின்னுட்டே கிடக்காரு, எந்திரிச்சே வர மாட்டேங்கிற அந்த இடத்த விட்டு. சரி பார்த்தப்பறம் நானும் ரெண்டு இட்லி வச்சு சாப்பிட்டுட்டேம்மா. மதியம் சாப்பாடெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரிம்மா நான் அப்படியே கிளம்புறேன். சரி சாயந்தரம் சீக்கிரம் வந்துருவா சரியா?
ஆ சரி கண்ணு, சரி பார்த்து போயிட்டு வா போ.
ஆ சரிங்கம்மா. ஏ சின்ன புள்ள, போய் மறுபடியும் கும்பகரணம் மாதிரி தூங்கிட்டு இருக்காம எங்க அம்மா கூட மாட ஏதாவது வேலை செய்யி, நான் போயிட்டு வரேன்.
ஓ சின்ராசு, முதல்ல வேலைக்கு கிளம்பி போயா. நீ வீட்டில் இருந்தாலும் எனக்கு ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிற. அதுக்கு அத்தையே பரவாயில்ல, நீ முதல்ல கிளம்பி இடத்துக்கு காலி பண்ணு.
ஏன்டா அவ்வளவுதான் குத்தம் சொல்லிட்டே இருப்பியா? சரி சரி பார்த்து போயிட்டு வா. வேலைக்கு போற நேரத்துல எதையாவது சொல்லிட்டு.
இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துக்கிறேன். என்ன அம்மா கூட இவளுக்கு வரைஞ்சு கட்டிட்டு வராங்க, இவ்வளோ குத்தம் சொல்லக்கூடாதுன்னு. அவங்களே ஒரு நாளைக்கு ஆயிரம் குத்தம் சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க நம்மளும் சொல்றாங்க. ம் என்னமோ ரெண்டு பேர்த்துக்குள்ள நடக்குது, கண்டுபிடிக்கிற கண்டுபிடிக்கிற என்னன்னு.
யோ சின்ராசு, என்னையா தனியாக புலம்பிட்டு போற? ஆஃபீஸ்க்கு தானே போற?
ஆமாடி ஆமா, ஆஃபீஸ்க்கு தான் போறேன். பின்ன என்ன மெண்டல் ஆஸ்பத்திரிக்கா போறேன்.
அதான் நீ போனாலும் போவ, அதுக்கு தான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன். சரி சரி பார்த்து ஒழுங்கா நிதானமாக போ. இப்படியே தனியாக பேசிட்டு புலம்பிட்டு போனா அப்புறம் மெண்டல் ஆஸ்பத்திரியில் நீயே போக வேண்டாம், அவங்களே வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
அது ஏன்டி நீ வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டியா? பதிலுக்கு பதில் ஏதாவது பேசிட்டே இருப்பியா உன் கூட?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தா விடுங்க. அதெல்லாம் அவர் பேசுறத நான் பெருசு எடுத்துக்க மாட்டேன், நான் பேசுறத அவர் பெருசு எடுத்துக்க மாட்டாரு. இதெல்லாம் ஒரு ஜாலிக்கத்தா ஜாலிக்கு, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. சரி சரி நான் அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். நீங்கள் போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க, இல்லாட்டி என்னமோ போய் டிவி கீவி பாருங்க. நான் அப்படியே சும்மா போயிட்டு வரேன். வீட்டில் இருந்தால் உங்கள் பையன் சொல்கிற மாதிரி எனக்கு தூக்கு தூக்கமாக தான் வரும் போல். நிறைய பேர் சாப்பிட்டுட்டேன். சரி அப்படியே நான் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன் சரியா? நீங்கள் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
சின்னப்புலா, அடியே சின்னப்புலா.
அதான் நிலாவே வந்துட்டான்னு நினைக்கிறேன், அவ சத்தம் தான் கேட்குது. சரி அத்தா நான் போயிட்டு அப்புறமா வரேன் சரியா?
ஓய் வெளியே அனுப்புறதுக்கே எனக்கு பயமா இருக்குதுடி. இப்படியே சொல்லி போவ, வரும்போது எதையாவது இழுத்துட்டு வந்துடுற.
ஐயோ அத்தா இனிமேலெல்லாம் நான் அப்படி பண்ண மாட்டேத்தா, கவனமாக தான் இருப்பேன். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. நான் நல்லா வெளியெல்லாம் எங்கேயும் போகல, இதான் இங்கே முன்னாடி தான் இருப்பேன் சரியா? போனால் அந்த மலரக்கா வீட்டுக்கா சீத்தக்கா வீட்டுக்கு தான் போவேன், வேறு எங்கேயும் போக மாட்டேத்தா சரியா? நான் இப்போ அங்கே கூட போகல, இதே இங்கே மரக்கடியாக தான் உட்காந்துட்டு இருப்பேன். நீங்கள் ஒரு குரல் கொடுத்தா நான் வந்துடுவேன், பக்கத்தில் தான் இருப்பேன் சரியா?
சரி சரி, வேற எங்கேயும் போகாத சரியா? சரி நான் சித்த நேரம் கொஞ்சம் படுத்து எந்திரிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் இடுப்பெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் குடைச்சலா இருக்குது. நான் தூங்கிட்டேன்னு சொல்லி அக்கட்ட எங்கேயாச்சும் போயிடாத சரியா? இங்க வெளி மரத்துக்கிட்டே உட்காந்துட்டு பையன் வேற பேரன் வீட்டுல தான் இருக்கிறான். அவன் வேற என்னமோ எழுதிட்டு கிடந்தான். நம்ம என்னன்னு பார்த்துட்டு சித்த நேரம் அப்படியே படுக்கிறேன் சரியா?
ஆ சரிங்க அத்தா, இங்கே தான் இருப்பேன்.
சரி சரி. ஏ சின்ன புள்ள இருக்கிறியா இல்லையா? என்ன இவ எவ்வளவு நேரம் ஆச்சு கூப்பிட்டு பதிலுக்கான ஆளும் வரல. சரி ஒரு வேளை இல்லையே என்னமா. சரி நம்ம போலப்போ.
ஏன் நிலா இருடி, வந்துட்டு தான் இருக்கிறேன், எங்கே போற?
ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்காங்க சோனி? என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? பார்த்தா தெரியல, நாங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறப்ப மாதிரி. வா நீயும் வந்து ஆடு.
டேய் பம்பர மண்டையா, நீ என்னடா பண்ணிட்டு இருக்கற? அந்த புள்ள தான் அப்படி பண்ணுதுன்னா இந்த சோனி தான் கேட்கவே மாட்டா எப்ப பார்த்தாலும். நீ என்னடா இவ கூட சேர்ந்துட்டு என்னமா டமாரம் அடிச்சிட்டு இருக்கற? இது என்னடா தலையில விக்க முடியல மாட்டி வச்சிட்டு இருக்கற? எவ்வளவு நேரம் தான் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது? எங்கேயாச்சும் கூட்டிட்டு போறாங்களா என்ன? ஒண்ணும் இல்ல. அப்புறம் என்ன பண்றது? எனக்கு போர் அடிக்குது. சரி இந்த டமாரம் அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சா, அதை எடுத்து அடிச்சிட்டு இருந்தா சோனி ஆட ஆரம்பிச்சிட்டா. சோனி, சோனி, என்னடி ரூமுக்குள்ள அங்க ஒரே சத்தமா கிடக்குது? ஏ சோனி, பெரியம்மா தாண்டி கூப்பிடுறாங்க. சோனி, ஐயோ பூமாரி, எங்க அம்மா வந்துட்டு நினைக்கிறேன். இந்த டிவி எல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிரு பூமாரி. டேய் டேய், நீ எடுத்துட்டு அவன் கொண்டு போய் ஒளிச்சு வைடா போடா, எங்க அம்மா வந்தாங்கன்னா திட்டுவாங்கடா. சோனி இங்க வா. டேய் இவன் ஒருத்த கொண்டு போய் வைடா போடா, எங்க அம்மா வேற கூப்பிடுறாங்க. இங்க நின்னு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடிட்டு இருக்கறா. போ போ சீக்கிரமா. வைக்கிறேன் வைக்கிறேன். அது எங்க பார்த்தாலும் இந்த பாட்டா ஓடுதா? அதுதான் மனசுக்குள்ளேயே வந்துட்டே இருக்குது. எனக்கே பாடிட்டே இருக்கிறேன் நாள் முழுக்க நானே. ஆமா ஆமா, நானும் அப்படிதான். பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா. என்னம்மா கூப்பிட்டீங்களா? ஆமாண்டி, அது என்னடி சத்தம்? நீ வீட்ல இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள சத்தம் கேட்டுட்டே தான் இருக்குது. நீங்க காலேஜுக்கு போயிட்டு வீடே நல்லா அமைதியா இருக்குது. அதே நீங்க வீட்ல இருந்தா மட்டும் அப்படி சண்டக்கடை மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்குது. ஏமா வீட்ல இருந்தா ஏதாவது பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதா? சும்மா சத்தம் வருது, அது வருது, இது வருது, இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? ஏண்டி, பெரிய ஏதாவது இருக்கிற இடம் தெரியுதா? அவ வாட்டு பொட்டாட்ட அமைதியா எப்படி இருக்கிறா? நீ மட்டும் ஏண்டி இப்படி இருக்கிற? எப்ப பார்த்தாலும் கசமுசா கசமுசா கையோ முய்யான்னு கத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு. அப்ப நீங்க எங்கேயாச்சும் வெளியே கூட்டிட்டு போயிருக்கணும். எங்க கூட்டிட்டு போக மாட்டீங்க, ஒண்ணும் பண்ண மாட்டீங்க. அப்புறம் எனக்கு போர் அடிக்குது, அப்புறம் நான் என்ன பண்றது? அதான் டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, உன்னை நல்லா டெய்லி ஊர்வலத்துக்கு கூட்டிட்டு போறேன், உனக்கு லீவ் விடுறப்பெல்லாம். போன் பார்க்க வேண்டாங்கிறீங்க, போன் பார்த்தாலும் திட்டுறீங்க. சரி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வச்சுட்டேன். சரி டிவி வச்சு பார்க்கலான்னு போட்டா கூப்பிட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. சத்தம் வருது அது வருது கையா முய்யான்னு கத்துறேன்ட்டு. ஏன் இப்படி இருக்கீங்க? ஏண்டி டிவி பார்க்கறது நான் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லல. அது ஏதாவது உருப்படியா ஏதாவது ஒரு படம் கீட போட்டு பார்க்கணும். நீ பாட்டுக்கு பாட்டையே வச்சு விட்டுட்டு ஆடு ஆடு ஆடிட்டு கிடக்குற. அதை அவ்வளோ சவுண்டா வச்சு விட்டா ஏண்டி பக்கத்துல உங்க அத்தைக்காரி தூங்கிட்டு இருக்கிறாள், அவளுக்கு தொந்தரவா இருக்காது? அட போங்கம்மா, அப்புறம் படமெல்லாம் ஒண்ணுமே நல்லா இல்லை, பாட்டு தான் பார்க்க முடியும். சரி விடுங்க, நான் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன் நீங்க கூப்பிட்டது. சரி சரி, உங்க அப்பாக்கு ஏதோ வேலை இருக்குதாம்மா, அவருக்கு மதியானத்துக்கு வர முடியாதாம்மா. போய் தோட்டத்துக்கு போய் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு வரியா நீ போய் வண்டி எடுத்துட்டு போய்? நானா நீங்களே போயிட்டு வரலாம்ல. ஏ நான் ஒருத்த அவ்வளோ தொலைவா நடந்து போவேன், நீனா வண்டியிலேயே இல்லாட்டி சைக்கிளே எடுத்துட்டு போய் டக்குன்னு கொடுத்துட்டு வந்துருவீல்ல, அதுக்கு தான் கூப்பிட்டு சொன்னேன். நீ தான் போர் அடிக்குது அப்படி இப்படின்னு பேசாம போயிட்டு வா போ. பூமாரி கூட கூட்டிட்டு போ, அவளும் இருக்கிறாள்ல. வரைய பூமாரி.
சரி வர சாமி, அப்படியே எங்க அம்மா கிட்ட போய் எங்க அப்பாக்கு ஏதாவது சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு போகணுமான்னு கேட்டுட்டு நாங்க நிக்கிறேன், நீ சாப்பாடு எடுத்துட்டு வரியா? ஆ சரி பூமாரி. சரிம்மா, பூமாரி கூட வரேன்னு சொல்றாள, சரி போட்டு கொடுங்க, எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி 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 போட்டு தரேன், ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா கொடுத்துட்டு வாங்க. சரிம்மா, நான் என்னமோ புதுசா தோட்டத்துக்கு போற மாதிரியே சொல்லிட்டு இருப்பீங்க, அதை போயிட்டு தான் இருக்கிற போ, அப்புறம் என்ன? சரி சரி சீக்கிரம் போட்டு கொடுங்க போங்க.
என்னடி அன்னைக்கு நைட்டு நீ வருவேன்னு பார்த்தா அளவே காணோம்.
ஏ நான் வந்து என்னடி பண்றது, அதை பிள்ளையுமே எங்க அத்தையும் வேற வீட்டுல இருந்தாங்களா, அதனால தான் விட்டுட்டு வரல. சரி அதுவும் இல்லாம நான் வந்து என்ன பண்ண போறேன், அதை வேற யாரோ வர்றாங்கன்னு சொன்னீங்களா, அதனால தான் நான் வரல சின்ன புள்ள. என்ன ஆச்சு, எல்லாம் சரியாயிருச்சா? நானும் அதுக்கப்புறம் பாரு பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை.
ஏனமோடி அந்த சாமியார் ஏதோ போன வீட்டுக்குள்ளே போன வேகத்திலேயே செம்பை எடுத்து மூடிட்டு ஏதோ வந்தார். அதெல்லாம் நான் அடக்கி வச்சுட்டேன், கொண்டு போய் எங்கேயோ பண்ணி ஏதோ விட்டுக்கிறா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு போனார். என்னமோ போ பார்க்கலாம்.
என்னடி சின்ன புள்ள சொல்ற, போன வேகத்திலே வந்துட்டாங்களா? அது எப்படி முடியும்?
அதான் இல்லை எனக்கும் தெரியல. அவர் ஏதோ வரும்போது ஏதோ செம்புக்குள்ளே பிடிச்சி வச்சுட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாரு.
ஏன் நீங்க எங்க கேக்குறதுக்கு தான் கூட போனீங்க, அவங்க ஏதோ டிடில சொல்லியிருப்பாங்கல்ல.
ஆமாம் நீலா, இப்போ நீ கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கே சந்தேகம் வருது. நாங்கள் போய் கேட்டப்போ ஏதோ அது ஆசையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தா அது போயிடும் அப்படி இப்படின்னு தான் அந்த சாமியார் சொன்னார். ஆனால் இவர் என்னடானா வந்தவர் வேற ஒருத்தரா, அவர் ஏதோ பிடிச்சாச்சு அப்படி இப்படின்னு தான் சொன்னார். எனக்கே ஒன்றும் புரியல.
சரி விடு, எப்படியோ சரியானா சரி.
நான் கூட ஏதாவது கறி மீனெல்லாம் கேட்கும், நிறையா ஏதாவது படையல் போட்டு தின்னாதான் போகுமா என்னமோ அப்படின்னு நினச்சிட்டே வந்தேன். கிளவு நானுமா எங்கள் அத்தையும் வரும்போது அது பார்த்தா ஒன்றுமே கேட்கல வைக்கல, அது பாட்டு போயிருச்சு எங்கள் வீட்டு விட்டு. நான் கூட ஏதாவது சரி அதுக்கு ஏதாவது எங்கள் அத்தை படையல் போடுறப்போ நாமளும் ரெண்டு எடுத்து கறி ஏதாவது எடுத்து சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ம் அதுக்கு கொடுத்து வைக்கல, என்ன பண்ணுறது?
என்னடி உளறிட்டு கிடக்குற? அதுக்கு போடுற படையில நீ ரெண்டு கறி எடுத்துக்கலாம் நினைச்சியா? அது அவ்வளவுதான், உன்னை வெளுத்து கட்டிரும். உனக்கு ஆசை பாரு ஆசை.
ம் ம் ஆசைப்பட்டு என்ன பண்ணுறது, அதான் ஒன்றும் நடக்கலையே. சரி சரி அதே கேட்டிருந்தாலும் எங்கள் அத்தை ஒன்றும் ஆக்கி போட மாட்டாங்க. புரட்டாசி மாதம் முடிகிற வரைக்கும் நீ இங்கே இருந்தாயி முடிஞ்சதுக்கப்புறமா உனக்கு படையல் போடுறேன்னு சொல்லி அதுக்கிட்ட சமாதானப்படுத்தி வச்சிருப்பாங்க. என்ற அத்தையாவது கறி எடுத்து செய்யறதாவது.
ஏடி நீ வேற கறி கறி நலமோதிட்டே கிடக்குற எப்ப பார்த்தாலும். நானும் இப்பதான் கொஞ்சம் மறந்து ஞாபகம் இல்லாம இருக்கிறேன். நீ இதையவே பேசி பேசி எனக்கு இன்னும் திங்கிற மாதிரியே ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறப்போ.
நான் என்னடி பண்ணட்டும், எனக்கு தான் தோணுது திங்கணும் திங்கணும்னு. என்ன பண்ண சொல்ற? என்னடி உங்கள் வீட்டுக்காரர் ஏதோ வெளியூருக்கெல்லாம் போனாரு, உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தாரா?
ஏன் உன்ற வீட்டுக்காரன் தானே போனாரு, உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு சின்ன புள்ள? என்னை கேட்கற நீ?
ஆமாம், என்கிட்ட ஒரு அப்படியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பான் பாரு. ஏண்டி நீ வேற, அந்த ஆள் வந்ததுலேருந்து ஒரு மூச்சு தூக்கி வச்சுட்டு இருக்கிறான். நான் எங்கள் அத்தை சோறாக்கி எனக்கு போடுறதுக்கு இந்த ஆளுக்கு பொறுக்காம அது கூட பேசிட்டு கிடக்குறா, நீ வேற.
உன்ற வீட்லயாச்சும் பரவாயில்ல சின்ன புள்ள, என்ற வீட்டில் அதை விட மோசண்டி. என்ற டொப்பிக்கார புருஷன் நீ எங்கேயாச்சும் போ, நான் நிம்மதியா இருப்ப அப்படிங்கிறாண்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Aruvi Cartoon Tamil subscribe பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.